I love you.
மாட்டி.
ஏய், எங்க கை விடுற?
I love you.
ஐயோ,
ஏய் முட்டாளுங்க, I love you.
என்ன எனக்கு லவ் சொல்றா?
ஏய்
அவருடா.
இதுதானே எதிர்பார்த்தேன் நான்.
அவருடா.
அவரு தான் சொன்னவர்.
அவரு. ஐ ஐ ஐயோ,
நடக்காது.
அவங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
சாரகல்ல ஒரு கட்டிங்கெல்லாம் ஒரு கல்யாணம் நடக்காது, மொத்தத்தையுமே நித்திருவணும்.
சூனா பானா, அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுதான்.
தல
நம்ம ஏன் லூசு பேர் பேசி கிடக்கணும்?
அவன் தங்கச்சி இவன் பாக்குறது, இவன் தங்கச்சி அவன் பாக்குறது, இது குடும்பம் மொத்த பாடிஸ் குடும்பம்.
குடும்பமாடா இது. ஏய் வாங்கடா வாங்கடா.
குடியா மச்சான்.
ஏய் ஒதுங்கடா.
சரகு வந்து சைடு சுந்துரம், சரகு வந்து சைடு சுந்து, சரகு வந்து சைடு சுந்து.
சைடு சேர்த்து சரக்கு உண்டு, சைடு சேர்த்து சரக்கு உண்டு, சைடு சேர்த்து சரக்கு உண்டு.
ஓகே.
ஏய் சரக்கு உண்டா?
ஆமா ஆமா.
சைடு சேர்த்தா என்ன வேணுமா கேட்டு சாப்பிட்றான்.
என்ன சொல்றா?
எதை கேட்டாலும் இல்லை சொல்ல மாட்டேன், தாராளமா வாங்கி தரேன்.
ஆ ஐயோ அட பாய், ஐயோ
சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, மீன் வேணுமா, இறா வேணுமா, நண்டு வேணுமா, ஆம்லேட், ஆப்பாயில், பொடி மாசு, என்ன வேணும்?
நாக்கு துடிக்குதாடா, நாக்கு துடிக்குது.
வாத்தா ஒரே ஊருக்கா பாக்கிட்ட முடிச்சிருந்தா.
ஏய் நீ என்ன சரக்கு குடிவா? பெங்களூர் சரக்கு வேணுமா?
பெங்களூரா, ஒசூரா, எத்தா எத்தா, பிஜேபா, பிஎஸ் சோபியா, நெப்போலினா, எத்தானா
ஒசூர் சரக்கு வேணுமா? பாண்டிச்சேரி புல்லு வேணுமாடா? பிஜேபி சாப்பிடியா? பிஎஸ் கோப்பி சாப்பிடியா? ஏ என்ன நேபாளம் சாப்பிட்றடா? என்ன சரக்கு வேணும்? ஒரு RS பாக்கெட்ல முடிச்சுட்டு போவோம் போடா.
டேய், என்ன பத்தி பேசிக்கிறீங்க?
சரக்கு சரக்கு நம்ம கல்யாணத்தில் தான்.
யார் கல்யாணத்துல? நம்ம கல்யாணத்துல டேய் குடிக்கார பசங்களே வரக்கூடாது.
சத்தத்துல 8 பேர் தான் இருப்பீங்க.
பரவாயில்ல, இருந்தா பரவாயில்ல,
பொண்ணு வீட்டுக்கார 4 பேர், புள்ள வீட்டுக்கார 4 பேர் தான் இருப்பேன்.
குடிகாரெல்லாம் வரக்கூடாதா?
கூட்டம் சேராது.
ஏய் கல்யாணம் நடக்க தாலியா தூக்கி மூடுவேன் நானு, தாலியா தூக்கி மூடுவேன்.
அப்படியா? முடியாதுடா முடியாதுடா.
ஏங்க நீ விதவிதமான பொரியல் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
ஒரே ஒரு குவார்டர் கையில குத்து பாரு, மூணாவது இலையில ஊத்துறான் பாரு, நம்ம இது இலையில போட்டு பேய் கேட்கறான். தாத்தா சூப்பரா கல்யாணம்.
சத்தத்துல கால் அடி எடுத்து வச்சோன்னு ஒரு குவார்டர் கொடுத்தனா பாத்ரூம் போய் சாப்பிட்டு சமையல் கட்டில வந்து சாம்பார் பக்கெட்ல காலை விட்டு தொய்வான். வாத்தா கல்யாணம் சூப்பரா பண்ணாதான்.
சூப்பரு.
டேய் என்ன சொல்லலாம்?
ஏய் நடக்காது,
நடக்காது.
நடக்காதியா? ஏய் நடக்காதியா?
நடக்காது, சரக்கெல்லாம் நடக்காது. எம்மா புத்துனோடி
நடக்காதா? யார் சொன்னாலும் நடக்காதா?
அண்ணா,
குவார்டர் குடுக்கலாம் நடக்காதா?
நடக்காது.
அவங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
சரக்கெல்லாம் ஒரு கட்டிங்கெல்லாம் ஒரு கல்யாணம் நடக்காது, மொத்தத்தையுமே நித்திருவணும்.
சூனா பானா, அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுதான்.
தல
நம்ம ஏன் லூசு பேர் பேசி கிடக்கணும்? ஜாட காட்டினேன் வருவார்.
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே.
உன் கூட கொஞ்சம் நானு வர சுட்டிக்கிட்டு போனேன். ஒத்தையில நீயும் போன அது நியாயமா? உன்னுடனே நானு வர ஒரு வாரமும் நீ வாயில சொன்னாலே வாரண்டி மச்சான், நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரமா.
ஆய், என்ன நீ தான் கை காமிச்சியா? ஏய் கீயப்பா கரெக்டாக பார்க்குற பாரு. ஐயோ, எங்கேயோ வெஸ்ட் இண்டியம்மா, அது வேற ஏடா கூடமா மாட்டிக்கிச்சு.
ஏய் எங்க கை விடுற?
I love you.
ஐயோ,
ஏய் முட்டாளுங்க, I love you.
என்ன எனக்கு லவ் சொல்றா?
ஏய் லவ் you. என்ன என்ன
ஏய், ஏன் எனக்கு லவ் சொல்ற?
பூவரச, இந்த பூ எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
சேம் டூ சொல்ற மூணு எழுதுறோம்.
ஓ ஃப்ரெஷ்ஷா ஃப்ரிட்ஜில் வச்சா கூட 4 நாள் கூட வாடி கூட வதங்கி போடுனா இது வாடும் வாடாது, வதங்க வதங்காது.
சரி, அது என்ன செய்யற?
இதுக்கு நான் டெய்லி சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறேன். எனக்கு தெரியாதா?
தனியா ஏய் சி கொன்னுடுவேன்.
ஏய் I love you. வாட்சினே இருக்கு. என்ன ஏன் நீ தான் கை காமிச்ச,
ஏன்டா நீ வந்த? ஏன் வந்த? ஐயோ, கை காட்டுறது நீ பாத்துட்டியா?
வேற என்ன?
ஏய் சனினா, கைய உனக்கு காட்டல, அவருடா அவருடா
ஆ ஆ இதாண்டா எதிர்பார்த்தேன் நான்.
அவருடா அவரு.
அவரு தான் சொன்னவர்.
ஏய் ஏய் ஐயோ, என்ன எல்லாம் தவுக்குறா?
நீ தாண்டி அவுக்கு சொன்ன.
மூஞ்சி பத்தியா என்ன இடிப்பா. அவரு நான் ஒரு டவுசர் அவருக்கு சொல்ல, அவருனா தெரியலையா? மாமா மாமா
யாரா சாமியா, உன்னைத்தான் சாமி நான் எதிர்பார்த்தேன்.
ஏப்பா ஏடா ஏடா எதுக்குடா?
டைம் ஆகுது. இந்த 10 ரூபாய் புடி, கையில புடி, டீ சாப்பிடுவேன்.
டேய் எதுக்கு 10 ரூபா? டேய் எதுக்கு சொல்லு.
தரமா வாங்கிக்கோங்க.
என்னடா காரணம் என்னதான்?
புடி, நான் சொல்றேன். சார், நான் சொல்றேன் புடி.
சரி கொடு.
எப்படியா ரூம் வாடகைலாம் உண்டா? எந்த ரூமில் ஏசி எல்லாம் போடுவீங்களா? ஏசி ஃபுல்லாக போட்டு வைங்க.
என்ன சொல்றான் அவன்?
பாரு, போலீஸ் ரைடு வந்தால் நீ பார்த்துக்க, என்னெல்லாம் இட்டு விடக்கூடாது சரியா?
ஐயோ, எந்த மாமா இது சேர்க்கிறா?
என்னடா
நீ 8 ரூபாய்க்கு 2 ரூபா தள்ளி விட்டு ஏற்பாடு பண்ணு கொஞ்சம் நம்மளுக்கு.
அப்படின்னா?
மாமானா டாபர் மாமா தானே நீ.
ஏய்,
எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு திமிரு இருந்தா என்ன போய் டாபர் மாமான்னு சொல்லுவேன்.
அன்னைக்கு அண்ணன் மாமான்னு முறைக்கு சொன்னேன். ஏன்டி அண்ணங்க அவரு?
ஏய் நானா டாபர் மாமா?
ஏய் 10 ரூபாடா, 10 ரூபா குடுங்க, குடியிலங்க குடுங்க, குடியா.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
என் மோட்டர் காயில் பிடிச்சி சாமி, இனிமே உன் மோட்டர் தான் தண்ணி எடுக்கும்.
போ. ஏய் போடா, ஏய் போடா, போடா.
இந்த பல்பு பீஸ் ஆகி போச்சு. நீ என்ன காலி பண்ண?
என்னங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஏய் என்ன முக்கியங்க? ஒரு இளவரசர் வந்தாங்கன்னா ஐயா வணக்கம் ஐயா உட்காருங்க ஐயா அப்படி சொல்லணும்.
ஏண்டா
மாடு சேனைக்கு போற மாதிரி அவுத்துன்னு போற மாதிரி
தொடப்பட்டு என்ன நாடு இது? வந்து ஒரு வாழ வாழ வைக்கிற நாடு. நம் நாட்டு தேடி வந்துருக்காங்க, மரியாதை கொடுக்குறோம்.
அதான்டா அடக்கம் அடக்கம்.
கொடுக்குறோம்.
இவனுக்கு எங்க தெரிஞ்ச மாதிரி இதெல்லாம்.
அம்மா
வணக்கம்
வணக்கம்
புறா புறா உள்ள
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என் நாடுல எப்படி இருக்கு?
அதுக்கு என்ன எந்த குறையுமே இல்லையே.
என்னங்க, எப்போ இது உன்னை நான் பார்த்தனோ அப்பொழுது உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலன்னு நினைக்கிறேங்க.
என்ன சொல்ல போற?
சொன்ன கோச்சு மாட்டீங்களே?
இல்ல சொல்லு.
கோவம் வர்றதே.
வராது.
நிஜமா?
உண்மையா?
சத்தியமா சொல்லிடுவேன்.
சத்தியமா சொல்லு.
I love you.
பரலோகத்தில் இருக்க பரமபிதாவே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து லட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான ஒன்று மதத்தாமடி மேல் வாழும் வில்லாளி வீர வீரமணி கண்ட காசி ராமேஸ்வர கேரளா அடக்கியாலும் ஓம் ஹரிஹர சுத ஆனந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே ஆமின். அல்லா விரல்லா ஹர்பர்கல்லா.
என்னடா ஆச்சு உனக்கு?
என்னம்மா நீ கை தூக்குனியா, அதனால எனக்கு ஏசு ஞாபகம் வந்துச்சு.
என்ன ஆச்சு உனக்கு?
டேய், நீ எந்த சாமி தான் கூப்பிடுற?
நான் லவ் சொல்றது கை தூக்கிட்டப்ப
எல்லா சாமியும் தான் கும்பிட்றேன்.
மொத்த சாமியும் அப்படியா?
எல்லா தெய்வம் ஒன்று தாங்க. ஆமாம், இயேசு கோயில் பார்த்தா இப்படி பண்ணுவேன், அம்மன் கோயில் பார்த்தா இப்படி கும்பிடுவேன், அல்லா பார்த்தா அல்லா
அதனால
எல்லாமே பண்ணுவான்.
கும்பிடுவேன், பெருமாள் பார்த்தா கோவிந்தா கோவிந்தா போடுவேன், அரோகரா விநாயகா விநாயகான்னுவேன்.
பெருமாளை பார்த்தா, முருகனை பார்த்தா, விநாயகரை பார்த்தா, அப்படியா?
ஆமாம், எப்போ பார்த்துட்டியா?
இருக்குடா உனக்கு. ஏய்,
மூளை மூளை.
போடா போடா.
நிஜமா உங்களை நான் சின்சியரா லவ் பண்றேங்க.
அப்படியா?
ஆமா, ஒன்லி லவ்ங்க.
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
உங்க மனசுல இடம் கொடுத்தா ரெண்டு பேரும் லவ்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
ஏங்க
ஏன்னு சொல்லல கொல்லதுக்கு.
போட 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 பட போட பட போச்சே.
ஐயா மேடம் மேடம் போட வச்சுக்க.
சரி, மாலை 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 கொண்டு வா.
அடுத்து மாலை ரெடி.
மாலை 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 மாலை
மாலை வந்தாச்சு.
ஆமா, மாப்பிள்ளைக்கான்.
மாப்பிள்ளை இட்டப்பா.
இல்லை பபுலிகானு கொண்டாடா மாப்பிள்ள.
ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
ஏய் கவுண்டருடா, அவரு கூட்டாடா.
ஏய் கவுண்டரு கவுண்டரு
ரெடியா இருங்க. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே மாப்பிள்ளை வரார், வரார் வரார், மாப்பிள்ளை வரார், வர வர மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே பிள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டி.
அங்கே காட்டாடி பையா, எனக்கு ஓட்ட வச்ச ஓட்ட வச்ச.
என்னங்க என்ன ஓடு வண்டியிலே அவர் ஆட்டோ வண்டியிலே. ஐயா
நான் எப்படி வலது கால் வச்சு?
ஏ இதெல்லாம் வேணாங்க,
பீஸ் கலை சேர்த்து உட்காரு.
ஏய் வலது கால்ரா, வலது கால்,
மூத்திர நேரம் நெருங்குது, உட்காருங்க.
வலது கால் நேரம், வலது கால் வலது கால்.
பாருங்க.
நாய் அழுவுது, உட்காரு.
ஏய்
ஏய், நாழிகை ஆகிறது.
ஏய் நேரம் ஆகுதுடா. சரி, மாப்பிள்ளை வந்தாச்சு.
ஆமா ஏமா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிஞ்சுதாமா?
மணப்பெண்ணு.
டேய், இன்னும் முடியலடா.
ஓ ஏமா எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
4 பேர் தானே ஜோடிக்கிறோம்.
4-5 பேர் ஜோடிச்சுமா ஒண்ணும் முடியல.
இன்னும் முடியலடா.
மாப்பிள்ளை கோச்சிக்கிறா, சீக்கிரம் அனுப்புமா.
மாப்பிள்ளை ஏந்து போ சொல்றேன், உள்ளே வராதடா.
ஆனா என்னமா பண்ணுங்க பொண்ணாட்டி உள்ள இருந்தீங்க? ஆனா என்னமா
என்னடா?
ஏய் என்னடா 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 சிரிக்கிற?
ஏய்
ஏய் சிரிக்காத சொல்றா, சிரிக்காத சொல்றா.
ஆனா போடா போய்ங்க.
ஏய் என்னடா ஆச்சு?
ஆச்சரியம் ஆச்சரியங்க.
என்ன ஆச்சரியா?
பொண்ணு வீட்டால போனா அவுத்து போட்டு பாத்ரூம் உக்காந்துக்குது.
அங்கேயா நீ போன?
என்ன நலங்கு வச்சாங்களே அது சுத்தமாறதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
ஆமா,
நீ பொண்ணு வீட்டு உடனே நேரா உள்ள போட்ட.
நேரா உள்ள போறா.
அம்மனை கட்டியா உக்காந்துக்குதுடா பாய்ங்க.
அதெல்லாம் பார்க்கலாமாடா.
மாப்பிள்ளை பாரு,
பெண்கள் விஷயம். மாப்பிள்ளை பத்தியா மகன் பத்தியா?
மாப்பிள்ள சார், பொண்ணு போய் நான் பார்த்துட்டு உனக்கு எதனா கோவமா?
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கோயிச்சு கோயிச்சுக்கு யாருக்கு என்ன ஆட்டக்காரன்.
அசிங்க மாட்டான். ஆ வா, பொண்ணு கூட்டா பொண்ணு கூட்டா.
ஓ வாங்கம்மா வாங்கம்மா. ஓ வா வா, உன் போன காலை எடுத்து வைத்து வா வா.
குணம்.
கசமால இது ஏன்டா கூட்டாத டேய், தலை எழுத்துறா பாயங்க.
ஏண்டி நீயா கல்யாணம் பண்ண? பசுமால் அறுபது கையிலே உங்க ஐயோ ஆட்டிங்க நிற்கிறா அப்பதான். ஏய் வா வர.
ஆ போயிச்சா போன போடுங்களா நாடு
மணமகளே மருமகள் அப்பா சொல்லக்கூடாது.
கூத்த வர ஆட்டிக்கு நான் இப்படி இப்படி வர்றாங்க.
நீ அதுக்கு மேல ஆட்டம் கம்முறா.
என்ன பண்ண கூட்டாடா பொண்ணை கூட்டாடா.
ஆமா ஆமா ஆமா. வாராய தோழி வாராயோ, வெற நெல்லை பொறிக்க வாராயோ, வெற நெல்லை நீங்க பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, வெற நெல்லை பொறுக்க வாராயோ. ஸ்டார்ட்.
கல்யாண கரமாந்திர ஐயவு ஆக எட்டந்தக்க புண்ணியதான நடப்பு மொத்த தாலி அரப்பு
போடு போடு அவனை போடு அப்படியே.
அறிவு தான், அறிவு தாங்க. டேய் யார என்ன நடக்க போது என்ன வார்த்தை பேசுறீங்க?
வச்சிடுவோம். அப்புறம் ஏன் நான் என்னங்க பண்ணேன்?
அறிவட்டவன அறிவட்டவன
ஷி
ஏண்டா கல்யாண வீடு தானே இது? கல்யாண வீட்டுல வந்து இவ்வளவு அவசரமா பேசலாமா?
என்ன பேசுறான் பாரு அவன்.
ஒரு மங்களகரமான வார்த்தை உங்க வாயில வராதுடா. ஆடா உங்க வீட்டா போனவியா?
ஏய் ஏய் யாரா டேய் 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 டேய்
இதுக்கு தாங்க இந்த கர்மாந்தத்துக்கு நான் வரது கிடையாது. ஏய்வு எடுக்க ஏய்வு எடுக்க என்ன பேச்சு பேசுறான்?
அதுக்கு அவனே மேலுடா, அவனே மேலு.
என்ன அவனே மேல
ஏ யாரும் சும்மா இருடா நீங்க.
ஏய் யாரியாவா
இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயில வராதுமா.
ஏடா டேய்
ஐயோ ஐயோ
சனிய சனிய
ஏய் ஒரு வார்த்தை சொன்னது அப்படி பேசிங்க நடப்பா.
நடக்கணுமா என்ன நீ?
தாலி கட்டுறாங்களா தாலி அறகுறாங்களாடா? டேய் நான் வேற பேசிங்க நடப்பேன்.
எடுத்து கொடுக்கணும். விடு வா. இவருக்கு முதல்ல சேர் போடுறா.
ஏய் சமுத்திர நானே வேலைக்கார பையா உனக்கு சாரா
ஏய் கல்யாணத்துக்கு யார் விட்டு செலவு பண்ணிட்டு போடா. யாரு வாத்த பத்திரிக்கை வச்சிருக்க பாய் துட்டு கொடுக்காத இன்னும் சமுந்தியா சமுந்தி ஒரு. சரி உட்காருமா, நீ உட்காந்துக்க உட்காரு. இன்னொரு சேர் இருந்தா உன்னை நான் உட்காருவேன்.
வாரா
என்னது நீ உட்கார போறியா?
என்னப்பா?
இல்லை ரெண்டு கல்யாணமும் ஒரே வழியா முடிச்சிடலாம்.
அவ்வளவு ஆசை.
டேய் மாப்பிள்ளைய மணப்பெண்ணு வந்தாச்சே,
மாப்பிள்ளை பொண்ணு வந்த வாசி
இல்லப்பா விருதூரு
வந்த வாசல மாத்து.
வந்தாச்சு வந்தாச்சுமா.
நலங்கு வைக்கணும்டா.
டேய் நலகு வைக்கணும்.
நலங்கு வைக்கணுமா?
ஆமா
பெண்களை கொடு.
அம்மா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுர் இல்லாத பொம்னாட்டிக்கா ஒரு 3 பேர் 5 பேர் 7 பேர்
ஓடு ஓடவன.
அவனையோட கூப்பிடுற?
நலங்கு வைக்கா.
அட சரியான ஆளு நீ.
என்னம்மா
மா அந்த மாதிரி இங்க வா, அங்க வா, இங்க வா.
யார் கூப்பிட்டாலும் போறம்மா நீ.
டேய் ராஸ்கல்.
இப்படி வாமா. அந்த மாதிரிலாம் தப்பா நினச்சிக்காதம்மா. ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க. காலையில ஏந்த உடனே அந்த மஞ்சா கவுரு எடுத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண்கண்ட தெய்வனை தாலி எடுத்து கண்ணை ஒத்தி வாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ அந்த தாலி கவுருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
வேற கண்டிப்பாடா.
அது அந்த காலத்து பொம்மை நாட்டிகள்.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க?
இந்த காலத்துல ஒரு அஞ்சு காலத்து கூட பூசத்தை கிடையாது.
ஏண்டா
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்கிறாமா, பூசத்தை கிடையாதுமா. அப்படியே பூத்தினா கூட கட்டவரில் மாட்டுன்னு பூச்சுதுங்க.
ம்
போய் பாத்ரூம் ஆணில காய்கறி மாட்டு வந்துங்க. போய் தொடம் போட்டு பெருமத்தான் ஐயோ இந்த ஆளி மந்து வச்சுட்டு வந்து மாட்டிக்கிறது. ஏம்மா இந்த மஞ்சா கவுரு இருக்கும், ஒரு ஆபத்து இல்லைம்மா.
ம்
இந்த தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குட்டு சோறா போச்சு.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, 5000 10,000 1 லட்சம் எடுத்துமே நக்காடியில் குத்துட்டு ஒரு 10 சவரம் எடுத்து தாலி போட்டுக்கிட்டு இந்த ஆவாத காட்சி சண்டை காட்சி எதிர்த்து காட்சிக்கிறா பாரு.
ம் ம்
அவன் எதிரில் வர மொத்தம் புடவை மடிப்பில் இருந்தாலும் வெளியே விட்டுன்னு போவோம்.
வெளியே எடுத்து விட்டுவாங்க.
சும்மா போவாது.
வேற
ஏ எந்த 5 சாரம் பாரு, அந்த 10 சாரம் பாரு, மேலே மினிக்குன்னு போவான்.
அடடே,
எதிரில் டூ வீலரில் சைலண்டாக வருவான் மாட்டுன்னு. ஒரு கையில் ஆக்சிலேட்டர் முருவான், ஒரு கையில் தாலி அர்த்தம் முருவான்.
ஐயோ என் தாலி அத்துட்டானே, என் தாலி அத்துட்டான் பாவி.
என்னத்துக்கு சொல்லு.
வண்டியில வர தாலி எடுத்துன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அடங்க முடியாத கழுத்துல மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்கு முறுக்கா, இது வண்டி பின்னால. தேவையா அதெல்லாம்? தேவையா மாத்தலாம்? வா வாங்கம்மா.
அம்மா ஒரு 3 பேர் ஏந்துவாங்க.
வாமா, ஒரு 3 பேர் எழுந்து வாங்க.
நலங்கு வைக்கணும், 3 பேர் ஏந்துவாங்க.
அம்மா தாய் குழம்பு ஒரு 3 பேர் இருந்தாங்க.
அக்கா ஏந்துவாங்க.
வாங்க வாங்க.
வாயில வெத்தலை பாக்கு போட்டு எனக்கு அத்தாச்சி ஊறப்பட்ட வெத்தலை போட்டுக்கணும்.
என் வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தா உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம். ஏமா வாமா.
ஏந்துவா வா, கூத்து போடக்கூடாது.
அக்கா ஒரு 3 பேர் வாங்க, எழுந்தாங்க.
அம்மா நிலங்கு வைக்கணும் மாமா.
நல்லா வைங்க, வாங்க
நான் இன்னைக்கு நலங்கெல்லாம் வைக்க
வாழைப்பழம் வெத்தலை பாக்கு
வாங்க, சந்தோஷம்
மாட்டேங்கிறாங்க.
தருவோம் வாமா.
உண்மையாக தான் எழுந்து வாங்க, எழுந்து வாங்க, கூச்சப்படக்கூடாது.
ஏந்து வாங்கக்கா. மா பெரியமா
ஏது வாமா
தெய்வத்துக்கு வைக்கிற மாதிரி எழுந்து வாங்க
ஆ வா, ஏந்து வா. அதெல்லாம் கூச்சப்படக்கூடாது.
அக்கா, எழுந்துருக்கா, எழுந்துருங்க, எழுந்துருங்க, எழுந்து வாங்க, எழுந்து வாங்க.
இல்லை நம்ம வீட்டு விசேஷம் மாதிரி ஏந்து வாங்க.
அக்கா வாக்கா.
வாங்க வாங்க வாக்கா, கோவப்படாத.
வாங்க வாங்க.
வா, ஏந்து வாங்க. வாங்க வாங்க வா, இன்னும் ஒரு ஆள் வா. ஐயோ 5 பேரா வர்றாங்கப்பா.
அம்மா ஓ போய்மா போய் வை.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம்
தலைக்கு டை அடிக்கூடாது.
ஓ இருடா, வச்சுட்டு
நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
கல்யாணத்துக்கு வரும்போது தலைக்கு டை இருக்குல்ல. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா.
சாப்பிட்டு கொள்ளாத, சாப்பிட்டு
பாத்தலா.
வாங்கினா என்ன இந்த காலத்துல போய் தெரியாதுக்கிற? ஏமா நிலங்கு வச்சா தட்டு தர மாட்டாங்க. எதுவும் மணி
வேலைக்கார பையன் கொடுக்குறான், நீ எத்து போறியா? எத்து போலாமா நீ? யார் விட்டு தட்டு அது?
ஏக்கா நிலங்கு வச்சா தட்டு தருவாங்களா இல்லையா?
ஆமா தருவாங்கடா.
எது மணி?
வீட்டு வந்து எடுத்து கொடுறா.
ஏ எடுத்துக்கம்மா, தட்டு கொடுமா.
எத்தாமா அவன் தான் சொல்றானா, நீ எடுத்து போற.
நிலங்கு வை மணா, நான் அடுப்பு சாணி மண்ணு போட்டு மயிறு மாதிரி மயிருக்கா. ஆ நான் பொம்னாட்டிக்கு இந்த மாதிரி நிலங்கு வச்சு நான் பார்க்கலாமா? இது வரலாம் ஆளை சுத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டுங்களா? என் சக்காத்துக்களை வாய் வாங்கிட்டீங்க.
ஏ Ramesh, கவலைப்படாதடா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களா? டேய் ஏய், என்ன பாக்குற அப்படி?
பின்னாடி போடுறாங்க.
பின்னாடி எடுத்து வந்து குடுக்குறாங்களா? வாடா அப்படி, வா வா வா, சீக்கிரம் வா. ஓகே சொல்லுப்பா.
சரி சொல்லிடுமா. குருவே குருவே விண்ண போட்டுக்காராய், காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ரூமு புடிச்சு விட்டுக்கிறாங்க. ரூம்ல படுறானா ரூமுக்கு படுக்காது கீவே உலாத்தி கிடந்தவனும் இவனுக்கெல்லாம் யாது வரன்னு கேட்டா ஜாம்புவேந்தன் ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறானா. காலி கதவு தர ஹரிச்சந்திரா வழி விடு மொய்யால தூக்குடா தூக்குடா தூக்குடா. சுக்காமன்
கிளப்பிட்டாங்கடா ஜெனரேட்டர். டேய்
தேவ தேவ சுப நான் ஓ ஓ ஏய் ஏய் யாரம்மா? ஏய் மைக் செட் ஆகுது கிளம்புடா.
ஏப்பா
என்னம்மா மந்திரம் சொல்ல விடுறானா மந்தாலியா?
ஐயரே, குழந்தை சின்ன சிறுசுங்க, அப்படிலாம் இருப்பாங்க, ஏன் கோச்சிக்கிறீங்க?
என்ன தெரிஞ்சிச்சுக்கா? என்ன கோச்சிக்கிறீங்க? சும்மா கலையில இருந்தா எனக்கு மந்திரம் வருத்தமா?
ஐயரே மாப்பிள்ளை சீண்டிக்கினே இருக்காரு.
பொட்டிக்கார் பக்கத்துல போய் உட்காந்து நோண்டிக்கினே இருப்பாரு. சொல்லியிருந்தா மொத்த பேர் வெளியே வந்துருக்குமே.
ஏய், என்ன சிரிப்பு?
ஏய் மேல கை வைக்காதிரி பிராமணனுக்கு இன்னவா ஆகுதா இல்லையா?
என்ன ஆகுது?
நான் மட்டும் மனுஷன் இல்லையா? வந்திருந்து பாக்குற பொண்ணு குச்சி பார்த்துட்டு இருக்கா.
ஐயா ஐயா குனிந்து பாக்குறேன்.
குனிஞ்சு பார்த்துருக்கா. பெருமணி தள்ளி உட்காரு, இப்படி தள்ளி உட்காரு. ஏ பிள்ளைண்டா அப்படி தள்ளி உட்காரு. மாப்பிள்ளைய விட இவதான் சரியான பூனை காசுன்னு நினைக்கிறேன். சும்மா உராஞ்சிட்டே இருக்கா பாரு.
அதெல்லாம் பாக்காதீங்க, மந்திரம் சொல்லுங்க.
எங்க சொல்ல வர்றீங்க?
நேரம் அதில்ல.
எங்க சொல்ல வர்றீங்க? மந்திரமே சொல்லிடுமா?
எல்லாமே டேய் போங்கடா பாரு. கல்யாணமா என்னடா ஆச்சு?
ஏய் என்ன கல்யாணம் கூட லவர் பார்க்கா?
ஏய்
என்னடா ஆளாளு ஒருத்தர் பிடிச்சி கலரிக்கிறீங்க?
அடுத்த முகூர்த்தம் எங்க முகூர்த்தம்?
யாருங்க? கல்யாணமே முதல்ல நடக்குமா என்னன்னு தெரியல.
அத பத்தி ஏன் நடக்காது?
ஏன் அப்படிலாம் சொல்றீங்க?
யோ ஐயராணி சொல்லியா?
பொண்ணுக்கு ஒரு குண்டு மணி நகை போடல வந்து மீட்டர் போடுங்கிறான் அடுத்தது.
சம்மந்தி அப்படிலாம் சொல்லாதப்பா. என்னப்பா வந்து?
வாழ்க மணமக்கள், வாழ்க வாழ்க வாழ்க.
மாங்கல்யம் தந்து நானே நம
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
அத்தை நீங்களும் வாழ்த்துங்க.
மகனே, மருமகளே, 16 செல்வங்கள் பெற்று நீங்க வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க வேண்டும்.
அம்மா
ஆகட்டும் அத்தை.
1 2 10 பேஜார்
மருமகளே,
மாமா
பண்றேன்
மகனே,
அப்பா,
16 பத்துக்கோ.
இந்த ஸ்ரீதேவியின் திருமணம் சிறப்பான முறையிலே பெருமாள் ஆலயத்தின் முன்னாடி சீர சிறப்பாக நடந்து முடிந்தது. அனைவரும் உணவறிந்துவிட்டு மணமக்களை வாழ்த்துவிட்டு மனதார செல்லும்படி வணக்கத்தோடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாமே காலியாக கிடக்கு.
சிறப்பு.
அப்பா, திருமணம் முடிந்தது. அடுத்த முதலிரவு.
ஆரிய கூத்தாடினா காரியத்துல கண்ணு வேடான்னாலும் காரியத்துல கண்ணாகிற பாரு.
என்னடா
மகளே சுந்தர், திருமணத்திற்கு தான் நாள் சரியாக இருந்தது.
அப்பா, பிறகு
சாந்தி முகத்திற்கு நாள் சரியில்லை என்று சொல்லிவிட்டார்.
போச்சு.
அப்படி என்றால்
அதனால ஒரு வார காலம் தள்ளி இருக்க வேண்டாம்.
ஐயோ, ஒரு வாரமா?
கரும்பு காலியாவே இருக்கும்.
ஒரு வாரமா? இல்ல, ஒரு வாரம்.
டேய், உனக்கு தாண்டா ஒரு வாரம், எனக்கு ஒரு வாரம்டா. டேய்
ஏய், ஆத்து தண்ணி ஆச்சு மாத்து கம்முன்னு இருப்பா.
அந்த ஒரு வார காலமாக நீ நகர்வலம் சென்று வர வேண்டும்.
இங்க என்ன சும்மா இருக்க மாட்டே.
என்ன
என்னங்க புரியாம பேசுறீங்க?
என்ன?
குழந்தை சின்ன சிறுசப்பதான் கல்யாணம் ஆயிருக்குது.
ஆமா,
எந்த ஐயர் சொன்னாரு உனக்கு நேரம் சரியில்லைன்னு?
ஏமா, ஐயர்லாம் சொல்லிக்கிறாங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பா பலிக்குமா?
எவ்வளவு கஷ்டப்பட்டு
அவங்க சொல்றத மீறி அதை முதல்ல நடத்தக்கூடாது.
சும்மா நீ வேற.
என்ன
எவ்வளவு கஷ்டப்பட்டு பாப்பெல்லாம் ரெடி பண்ணிருக்கு.
போய் இறங்கி நீங்க நவுத்துங்க, சாப்பிட்டு உடம்பு தேத்துக்குமா வயசான.
என்னடா சொல்ற?
ஏங்க இந்த கல்யாணம் பண்ணி வந்தியா தள்ளிக்கின்னு வந்துட்டியா?
டேய், இப்பதான்டா அவன் மனசு குளிர்ந்தது. மகனே, நீ நல்லா இருக்கிறன்னா ஒரு வார காலம் நகர்வலம் சென்று வாப்பா.
அப்பா, நீங்கள் புறப்படுங்கள் அப்பா.
ரமேஷே சொல்லிட்டான்.
ஆமா மகாராஜா.
போயா போயா.
ஐயா ஐயா.
டேய் கசுமாலம் குளிக்கிறியா இல்லையாடா?
என்ன சேர கூடாது சேர்றாங்க.